கோவை புலியகுளம் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அறுபதாம் ஆண்டு வைர விழாவை முன்னிட்டு முகப்பு நுழைவாயில் திறப்பு விழா. கோவை சுங்கம் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அறுபதாம் ஆண்டு வைர விழாவை ஆண்டு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக முகப்பு நுழைவு வாயில் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா பள்ளி தாளாளர் மற்றும் முதல்வர் அருட்தந்தை பி ஆரோக்கிய ததேயுஸ் தலைமையில் நடைபெற்றது. கோவை புலியகுளம் கார்மல் கார்டன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் அறுபதாம் ஆண்டு வைர விழாவை ஒட்டி ரூபாய் முப்பது லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட பள்ளி முகப்பு நுழைவாயிலை பள்ளியின் தலைவர் ஆயர் தாமஸ் அக்வினாஸ் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தாளாளர் மற்றும் முதல்வர் ஆரோக்கிய ததேயுஸ், முன்னாள் மாணவர் சங்க தலைவர் நந்தகுமார், செயலாளர் தரணிபதி ராஜ்குமார் மற்றும் முன்னாள் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆக உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
நந்தகுமார், கார்மல் கார்டன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியின் முன்னாள் மாணவர் சங்க தலைவர். இந்த பள்ளியின் டைமண்ட் ஜூப்ளி விழாவை முன்னிட்டு எங்கள் முன்னாள் மாணவர் சங்கம் சார்பாக இந்த பள்ளி முன் தோற்றத்திலே ஒரு வளைவு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த வளைவானது கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத நேரத்திலே சுமார் இருபத்தஞ்சு லட்சம் செலவிலே முன்னாள் மாணவர்கள் சார்பாக இது அமைக்கப்பட்டுள்ளது. இது இன்று காலை கோவை மறைமாவட்ட பிஷப் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதற்கு பெரும் முயற்சியாக இந்த பள்ளியின் முதல்வர் எங்களோட அர்ப்பணித்து கோஆர்டினேட் செய்து சிறப்பாக செய்துள்ளார். இது ஒரு தொடக்கம். மேலும் இந்த பள்ளிக்கு பல நல்ல காரியங்களை முன்னாள் மாணவர்கள் சங்கம் சார்பாக செய்ய முடிவு செய்யப்பட்டது. நன்றி.